பணம் சம்பாதிக்க நல்லவர் கெட்டவர் எல்லோராலும் முடியும் மனிதர்களை சம்பாதிக்க நல்ல மனதுள்ள மனிதனால் மட்டும்தான் முடியும் முற்றுப்புள்ளியை கூட மூன்று முறை வைத்தால் தொடர்ச்சியாகிவிடும் எதிலும் குறைகளை காண்பவர்களுக்கு ரசிக்க தெரியாது எதையும் ரசிப்பவர்களுக்கு குறையே தெரியாது அதனால் தவறவிட்ட நாட்களை எண்ணி வருந்தினால் மறுபடியும் கிடைத்து விடவா போகிறது தவறவிட்டது நமக்கானது இல்லை என்று வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நோக்கி செல்ல பழகினால் உன் வாழ்க்கை அழகாகும் என் பிள்ளைகள் நன்றாக இருக்க வேண்டும் என்று நீ என்னிடம் கேட்கிறாய் இங்கு அனைவரும் என் பிள்ளைகள் என்பதை நீ மறவாதே சத்தியமாக நீ என்னிடம் வைத்த வேண்டுதலை நான் நிறைவேற்றுவேன் குழந்தையே உன்னை நன்றாக நான் வாழ வைப்பேன் நீ செய்யும் ஒவ்வொரு செயலையும் திட்டமிடு ஒரு குறிப்பிட்ட வேலையை இவ்வளவு நேரத்திற்குள் செய்து முடிக்க வேண்டும் என்ற பழக்கத்தை வளர்த்துக்கொள் எதையும் நாளை செய்வோம் என்று தள்ளி போடாதே நாளை நாளை என்று தள்ளி போடும் பழக்கம் அவ்வளவு நல்லதல்ல தற்போது இருக்கிற காலம் மட்டுமே உனக்கு உரியது மன உறுதியோடு வாழ்க்கையை நடத்து நீரோட்டம் போல காலமும் நிற்காமல் ஓடிக்கொண்டே தான் இருக்கும் அதை ஒரு நாளும் நிறுத்த முடியாது அதனால் வேப்பம்பூவிலிருந்து தேனை சேகரிக்க தவறுவதில்லை தேனீக்கள் அதேபோல நமக்கு ஏற்படும் சில கசப்பான அனுபவங்களிலிருந்து நல்ல பாடங்களை நாம் கற்றுக்கொண்டு நேரத்தை விரயம் செய்யாமல் உன்னால் முடிந்த முயற்சிகளை செய் குப்பையில் விழுந்தாலும் முளைக்க வெட்கப்படுவது இல்லை விதைகள் போல ஒருவரின் இருக்கும் இடம் அவரது திறமையை தீர்மானிப்பது இல்லை நம் வாழ்க்கை கடினமாக இருக்கும் பட்சத்தில் அதற்கேற்ப உன்னை மேலும் நீ உறுதியாக்கிக் கொள் என்னால் முடியாது என்று முற்றுப்புள்ளி வைத்துவிடாதே முடியாது என்பதே கிடையாது என்று நீ துவக்கிக்கொள் அதாவது சிலந்தி போல எதிர்நீச்சல் போட்டால்தான் வாழ்வில் வெற்றியடைய முடியும் எனக்கு இது வராது என்னால் முடியாது என்று நினைப்பவனால் எதையும் சாதிக்க முடியாது முயற்சி வேண்டும் வெற்றிக்கனியை எட்டும் வரை முயற்சிக்க வேண்டும் அலைகள் என்றும் ஓய்வது இல்லை அதே போல நாம் வெற்றியடைய தொடர்ந்து முயற்சி செய்ய வேண்டும் உன்னால் முடியும் உன்னால் மட்டுமே முடியும் என்ற நம்பிக்கையோடு ஒரு முறை அல்ல பலமுறை போராடு வெற்றி உன்வசமாகும் என் குழந்தையை கவலைப்பட்டு பட்டு மனம் நொந்து போய்விடாதே மன வலிமையை நீ இழந்து விடாதே மனக்கவலைக்கு இடம் தராதே எப்பொழுதும் உற்சாகமாக இரு எவ்வளவு வயதானாலும் வாழ்க்கை ஏதாவது ஒன்றை கற்றுக் கொடுத்து கொண்டேதான் இருக்கும் வாழ்க்கை அவ்வளவு சுவாரஸ்யம் நிறைந்தது படிக்க படிக்க சுவாரஸ்யம் தந்து ஆர்வத்தை தூண்டி அழைத்துச் செல்லும் கடைசி பக்கமில்லா புத்தகம்தான் வாழ்க்கை அதனால் பட்ட துன்பங்களை நினைத்து பாழ்பட்டு நின்றால் வாழ்வது வீழ்ந்துவிடும் இருப்பதை கொண்டு நிறைவாக வாழ கற்றுக்கொள் போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து பொறுத்தார் பூமி இப்படி பல பழமொழிகள் நாம் ஒவ்வொரு சூழ்நிலைக்கும் பொருந்துமாறு நாம் முன்னோர்கள் சொல்லி சென்று இருக்கிறார்கள் இருந்தாலும் நம் மனம் ஏதோ ஒரு நினைவில் சிக்கிக்கொண்டு அதை பற்றியே கவலை கொள்கிறது அதிலிருந்து மீள்வது கிடையாது ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு விதமான கவலைகள் இருக்கிறது இந்த உலகில் கவலை இல்லாமல் மனிதர்கள் எங்கேயுமே இருக்க முடியாது இருப்பவர் இல்லாதவர் என்ற பாகுபாடு இல்லாமல் எல்லோரும் ஏதோ ஒரு வகையில் கவலைப்பட்டு கொண்டுதான் இருக்கிறார்கள் கவலைப்படும்போது போது அதை பற்றியே நினைத்து கொண்டே இருப்பார்கள் இதனால் மனச்சோர்வும் மனச்சோர்வினால் கவலைகளும் ஏற்படலாம் அதனால் எது காரணம் என்கிற ஆராய்ச்சியை எல்லாம் விட்டுவிட்டு அதிலிருந்து விலகி நின்று வாழ்க்கை பிரச்சனைகளை எப்படி வெற்றிகரமாக சமாளிப்பது என்பதே முக்கியம் என் அன்பு குழந்தையே தவற விட்டதற்கும் தவறவிட்டதற்கும் விட்டதற்கும் எதையும் யாரையும் காரணம் காட்டிவிடாதே எல்லாமே வாழ்க்கை நம்மோடு விளையாடும் சின்ன சின்ன விளையாட்டுக்கள் அதனால் எதிர்காலத்தை நினைவில் வைத்துக்கொள் கடந்த காலத்தை நினைவாக வைத்துக்கொள் நிகழ்காலம் நிறைவாக இருக்கும் உறங்கினால் எழுவோமா என்று தெரியாது ஒரு நிலையில்லாத வாழ்க்கை இது அதற்குள் எவ்வளவு வெறுப்பு கோபம் பிரிவு இருக்கும் வரை சந்தோஷமாக இருக்க கற்றுக்கொள் குழந்தையே உனது துயரங்கள் அனைத்தும் விரைவில் ஒரு முடிவுக்கு வரப்போகிறது தேவையில்லாமல் கண்களை நீ கலங்க வைக்காதே மகிழ்ச்சியாக இரு நான் இருக்கும்போது நீ எதற்காக கலங்குகிறாய் என்னை மீறி எதுவும் போவது இல்லை உன்னை நான் தேர்ந்தெடுத்து நான் வசிக்கும் இடத்திற்கு வர வளைத்தேன் எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் நீ கலங்கக்கூடாது என் வாக்கு என்றுமே பொய்யாகாது என்பது உனக்கு தெரியுமல்லவா எந்த சூழ்நிலையிலும் உன்னை நான் கைவிட மாட்டேன் நம்பிக்கையோடு இரு உனக்கு என்ன வேண்டும் வேண்டியதை நீ எடுத்து செல் என் கஜானாவின் வாயிற்கதவுகள் உனக்காக எப்போதுமே திறந்து இருக்கும் எது உன்னிடத்தில் சேர வேண்டுமோ அது உன்னிடத்தில் நிச்சயம் வந்து சேரும் நீ நினைத்த காரியங்கள் அத்தனையும் கைகூடி வரும் நேரம் இது கால நேரம் ஒன்று சேர்ந்து வந்து கொண்டிருக்கிறது தங்கமே நம்பிக்கையோடு நீ என்னை சரணாகதியடைந்தால் நான் உன்னை அனைத்திலும் இருந்து பாதுகாப்பேன் என்னை முழுமையாக நம்பி உன் பாரங்களை என் மீது சுமத்து உன் எல்லா காரியங்களையும் வெற்றியடையும்படி நான் செய்வேன் முடியாதது எதுவும் இல்லை நிரந்தரமும் இல்லை என்னை தேடி நீ வந்திருக்கிறாயல்லவா அதனால் எப்போதும் உன்னை நான் காப்பேன் நான் இன்றும் உனக்காக பாடுபட்டு கொண்டே இருக்கிறேன் நீ விரும்பியதை உனக்கு அளித்து உன் கரும பலன்களை விளக்கி உன்னை நான் உயர்த்துவேன் சற்று பொறுமையாக இரு என் பரிபூரண அருளாலும் ஆசியாலும் இன்று முதல் உனக்கு நல்ல நேரமும் அதிர்ஷ்டமும் கிடைத்துவிட்டது வாழ்க்கையில் இன்னல்கள் வந்து போவது சகஜம் அதை எப்படி மீள்வது என்பதை நினைத்து செயல்படு பயப்படாதே பயந்தால் அது உன்னை வீழ்த்திவிடும் ஒரு குறிக்கோளை அடைய நீயும் தினமும் அலைந்து திரிந்து இருக்கிறாய் நீ படும் வேதனையை நான் அறிவேன் கடினமான சூழ்நிலையிலும் உன்னிடம் யாரும் இறக்கப்படவில்லை நீ ஓடினால்தான் தினமும் பொழுது போகும் போகுமிடமெல்லாம் உன்னை மதிப்பது கிடையாது அவர்களை நான் பார்த்து கொள்கிறேன் குழந்தையே உன் நாவாகப்பட்டது என் நாமத்தை உச்சரித்துக்கொண்டு கொண்டு இருக்கிறது அந்த நாவினால் அவர்களை நீ தூற்றாதே உனக்காக நான் உன் பாரத்தை சுமந்து கொண்டு இருக்கிறேன் அதிலிருந்து உன்னை முழுவதுமாக விடுவித்து உன்னை நான் உயர்த்தப் போகிறேன் நான் உன்னை அழைக்கிறேன் விரைவில் என் ஆலயத்திற்கு வந்து சேர்ந்து உன் வருகை நோக்கி நான் காத்து கொண்டு இருக்கிறேன் தங்கமே உன் காலடி படும் நேரம் அனைத்தையும் உன்னை விட்டு பயந்து ஓடிவிடும் உன்னை வெறும் கையோடு நான் அனுப்பி வைக்க மாட்டேன் உன் அம்மா நான் இருக்கிறேன் என் தங்கமே சில எண்ணங்கள் நிறைவேறவில்லை என்பதால் வாழ்க்கை முடிந்து விடாது ஏதோ ஒரு காரணத்தால் உன் அன்னை காப்பாற்றியிருக்கிறேன் என்று நீ மகிழ்ச்சி கொள் நீ இனிமேல் கவலை கொள்ளாதே கஷ்டம் தரும் நிலைகளையெல்லாம் உடைத்து சுக்கு நூறாய் தகர்த்தெறிந்து உன்னை உனக்கே புதிதாய் தோன்றவைப்பேன் புதிய வாழ்க்கையை புது புத்துணர்ச்சியோடு நல்ல எதிர்காலத்தை நீ பெறப்போகிறாய் எண்ணம்தான் வாழ்க்கை நம் வலிமையான எண்ணமே நமது வாழ்க்கையை உருவாக்கும் இன்று நம்பிக்கையோடு எது நடக்கும் என்று நீ நம்புகிறாயோ அது நிச்சயம் நாளை நடக்கும் என்பதே உண்மையாகும் இனிவரும் காலங்களில் உனக்கு நல்லது நடக்கும் நல்லது மட்டுமே நடக்கும் இது உன் அன்னை வராகியின் வாக்கு உன் மனநிலை இன்று தெளிவான நீரைப் போல மேகத்தைப் போல இருந்தது உன் மனதில் உள்ள எண்ணங்கள் இன்று பிரதிபலித்த விஷயங்களை நான் உணர்கிறேன் உன் மனதில் உள்ள வழிகளை மறந்து ஒரு யதார்த்தத்தை நீ புரிந்து கொண்டாயல்லவா நான் என்ன செய்கிறேன் என்று தெரியவில்லை ஆனால் எனக்கான ஒரு பாதையில் என் அன்னை என்னை நடக்க வைக்கிறார் அது கண்டிப்பாக என் குறிக்கோளை அடைய செய்யும் என்னை காயப்படுத்தி முதுகில் குத்தி நம்பிக்கை துரோகத்தை செய்தவர்கள் அனைவரிடமும் எப்படி நான் அதை கடக்க வேண்டும் சகித்து கொண்டு போக வேண்டும் என்ற என் அன்னை சொன்னதை நான் கடைபிடிக்க வேண்டும் என்ற உயரிய நடைமுறையில் உள்ள உன் நோக்கம் நிச்சயம் உன்னை எல்லாவிதமான எதிர்மறையான சூழ்நிலைகளையும் சவாலாக எடுத்து துணிந்து தைரியத்தோடு கடக்க செய்யும் ஒரு பழமொழி நீ கேள்விப்பட்டு இருக்கிறாயா தனிமரம் என்றும் தோப்பாகாது ஆனால் தோப்பில் உள்ள எல்லா மரங்களும் தனி மரம்தான் இதை நினைவில் வைத்துக்கொள் உன்னை சுற்றி ஆயிரம் பேர் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் நீ தன்னிச்சையாக செயல்பட முடியும் அதற்கு அர்த்தம் யாரையும் அவமதிப்பு என்று கருதாதே உன்னை சுற்றி இருப்பவர்களுக்காக நீ இழந்த உன் தனித்துவத்துக்காக இதை கோருகிறேன் எப்போதும் உன் அன்னையின் அருளும் ஆசியும் உனக்கு உண்டு நீ ஜெயமாக இருக்கப் போகிறாய் வாழ்க்கையில் நடைபோட துணை வேண்டும் ஆனால் அவைகள் உன்னோடு இறுதி வரை வரப்போவது இல்லை நீ இந்த உலகிற்கு எப்படி வந்தாயோ அதே போலத்தான் அவர்களும் அதனால் ஒருவர் காயப்படுத்தினால் நீ நகர்ந்து விடு இந்த பிறவி நீ எடுத்த பொக்கிஷம் அதை உன்னை நேசிப்பவருக்கு மத்தியில் பகிர்ந்து கொள் உனக்கு பிடித்தவர்கள் மட்டுமே உன்னை சூழ்ந்திருப்பதில்லை எதிர்மறையாய் சந்தித்தாலும் பொறுமையோடு நீ நகர்ந்து வந்துவிடு உனக்கு பிடித்தவர்கள் சந்தோஷமாக இருந்தார்கள் என்றால் அவர்களின் அனைத்து விஷயங்களையும் நீ ஏற்றுக்கொண்டு அவர்களிடத்தில் பொறுமையோடு செல்கிறாய் என்பது அர்த்தம் இவற்றை ஆராய்ந்து எப்படி வாழ வேண்டும் என்று சிந்தித்து நட சில உறவுகள் சந்தோஷம் நிம்மதியையும் கொடுக்கும் சில உறவுகள் மனவழி நம்பிக்கை துரோகம் என வாழ்க்கையில் பொக்கிஷமான பாடங்களை உனக்கு புகட்டும் எப்படி நேர்ந்திருக்கும் என புரிந்து கொள் என் தங்கமே எதற்காகவும் மஞ்சாதே உன்னோடும் உன் குடும்பத்தோடும் நான் என்ற உன் அன்னை இருக்கிறேன் அளவு கடந்த சந்தோஷத்திலும் மிகுந்த வேதனையிலும் நீ உன் நிலை மறவாமல் இருக்க வேண்டும் அதுதான் உன்னை உன் வாழ்வில் நிலை நிறுத்தும் உனக்கு தேவையான ஆறுதல் வார்த்தைகள் என்னிடமிருந்து உனக்கு வந்து கொண்டு இருக்கும்போது எனக்கு இவர்களோ அவர்களோ ஆறுதலாக இல்லை என்று ஏன் நீ நினைத்து கவலைப்படுகிறாய் யார் உன்னை ஒதுக்கினாலும் நான் உன்னுடன் தான் இருக்கிறேன் என்பதை உனக்கு எத்தனை முறை நிரூபிப்பது அப்படி இருந்தும் நீ எதையோ நினைத்து கவலைப்படுவது ஏன் சில காலங்கள் மட்டும்தான் இப்படி இருக்கும் அதன் பிறகு அவர்கள் மாறி உன்னிடம் நல்ல விதமாக பேசுவார்கள் உன் கவனம் முழுவதும் உன் அது அதுபோது உனக்கு மற்றவைகளை நீ என்னிடம் பிரார்த்தித்தபடி நான் சரியாக்கித் தருகிறேன் உன் மனதளவில் ஏற்படும் முன்னேற்றம் அப்படியே மேற்கொண்டு தொடரும் உன் வாழ்வில் என்ன நடந்தாலும் நீ உடைந்து போகாதே உன்னை உடைப்பதற்கு ஒரு தருணம் உண்டு என்றால் உன்னை உருவாக்குவதற்கு பல தருணங்களை உன் அன்னை நான் ஏற்படுத்தி தருவேன் எப்போதும் நீ தைரியமாக இரு என் குழந்தையே சிலருக்கு உன்னை பிடிக்கவில்லை சிலர் உன் வார்த்தையை மதிக்கவில்லை எங்கு சென்றாலும் அவமானம் ஏற்படுகிறது என்றால் முதலில் நீ தெரிந்து கொள் அதித நல்லவனாய் இருக்கிறாய் என்று உன் அன்பான மனதிற்கு ஒரு குறையும் வராது உன் அன்னை நான் உன்னோடு இருக்கும் வரை நீ நம்பிக்கையோடு இரு